த.வெ.க சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் சிவானந்தா சாலையில் தடுப்புகள்லாம் சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில் அபிஷியல்ஸும் பார்த்துருக்காங்க. ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்கோமா சென்னை மாநகராட்சியில்? அவங்க சரி பண்ணுறதுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க உதவி பொறியாளர்.
இல்லை, சென்ட்ரல் மீடியன் பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி சார்பாக தான் அந்த கட்டமைப்புகள் வந்து செய்யணும். அவங்க சார்பாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இது என்ன இருந்தாலும் பப்ளிக்கோட திங்ஸ் எதுவுமே சேதாரம் ஆகாத அளவுக்கு நடைபெறணும்.
இப்ப ஆகியிருக்கு, இதுக்கு பெனால்டி போட்டிருக்கோமா போட போறோமா?
இல்ல மேடம், இப்ப சேதாரம் ஆயிடுச்சு, அதை வந்து மாநகராட்சி எங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்க வந்து அதை சரி பண்றோம், அதுக்கு செலவு செலவாகிற பணத்தை நாங்க தரோம் அப்படின்னு சொல்றாங்க.
மாநகராட்சி சார்பாக வந்து கட்டமைப்புகள் இருக்குது. அவங்க வந்து நமக்கு நாமே திட்டத்தின் மூலியமாக வந்து செய்யலாம்.
இல்ல, நீங்க பெனால்டி ஏதாவது சார்ஜ் இந்த மாதிரி திடீர்னு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது பெனால்டி சார்ஜஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது அரசு கவனத்தை கொண்டு சென்று அது விதிகளுக்கு உட்பட்டு தான் செய்ய முடியும்.
பெனால்டி சார்ஜஸ்ன்னு பண்ண முடியாது. கண்டிப்பாக இந்த எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அது பொதுமக்களுக்கு பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து சேதமில்லாத நடத்துறது தான் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நல்ல மரியாதையாக இருக்கும்.
மேடம், இப்ப சேதம் ஆயிடுச்சு மேடம், இப்ப சேதம் ஆயிடுச்சு, ஆனதுக்கு பெனால்டி போடுவோமா போட மாட்டோமா?
இல்லை, பெனால்ட்டி அது வேணால் முடிவுகள் எடுக்கப்படும்.
இல்லை இல்லை அது வந்து
ஆனால் அவங்க தரப்பில் வந்து பெனால்ட்டி போடுறதை விட இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை இந்த மாதிரி பொதுமக்கள் எதுவும் பாதிக்கக்கூடாது.
இப்ப வார்ன் பண்ணி விடுறீங்க, அவ்வளவுதானே? வார்ன் பண்ணி விடுறீங்க.
வார்ன் பண்ணி விடுறதுன்னு இல்லை, அது அரசின் கவனத்துக்கு வந்து
நீங்க சொன்னீங்க வார்ன் பண்ணி விடுறீங்கன்னா
இல்ல நீங்க.
அரசு அரசு கவனத்துக்கு வந்து விதிகளுக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
என்ன போல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.